அனைவருக்கும் வணக்கம். அஷ்டவக்ரர் மற்றும் ஜனக மன்னன் ஆகிய இருபெரும் ஞானிகளுக்கு இடையிலே நடைபெற்ற ஞானசாதன நூல் என்று அழைக்கப்படக்கூடிய அஷ்டவக்ர கீதை என்கிற ஞான நூல் தொகுப்பை நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். யோகசாதன பழக்கத்தில் இருக்கக்கூடிய யோகி ஒருவன் தன்னை பற்றிய சுய பரிசோதனையை அவ்வப்போது செய்து கொள்ள வேண்டும். சுய பரிசோதனையும் எவ்வாறு செய்து கொள்வது என்பதற்கு சித்தர் பெருமக்களுடைய வழிகாட்டுதல்கள் அவசியமாகின்றன. அல்லது நமக்கு முன்பே நிறை ஞானத்தை பெற்றிருந்த ஞானிகளுடைய வழிகாட்டுதல்கள் அவசியமாகின்றன. அந்த வகையிலே அஷ்டவக்ர ஜனகருக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகள் எல்லாம் காலகாலத்திற்கும் யோக சாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்களுக்கு பொருந்தக்கூடியவையாக இருக்கிறது. முயற்சியினாலோ முயற்சியின்மையினாலோ மூடன் அமைதியுறுவதில்லை. அறிஞனோ உண்மை நிச்சயத்தினாலேயே சாந்தனாகிறான். ஞானி, மூடன் இந்த இரண்டு நிலைகளிலே நம்மை பார்க்க வேண்டியிருக்கிறது. முயற்சி, முயற்சியின்மை இந்த இரண்டு காரணங்களால் ஒரு மூடனுக்கு அமைதி ஏற்படுவதில்லை. இங்கே மூடன் என்று சொல்லப்படுவது ஞானத்தை அடையாதவன் என்கிற பொருளாகிறது, சாமானியனை குறிக்கிறது. ஒரு காரியத்திலே ஈடுபடுகிறான். அந்த காரியத்திலே அவன் முழுமையான முயற்சியை பயன்படுத்துவதும் சில வேளைகளிலே சரியான முயற்சிகளை பயன்படுத்தாமல் இருப்பதும் உண்டு. இதற்கு காரணம் அந்த காரியத்தின் பலன் என்ன என்பதை பற்றி அவன் சிந்தித்திருந்ததன் காரணமாகும். ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கும் போதே இந்த காரியத்தை செய்து முடித்தால் நமக்கு என்ன ஆதாயம் கிடைக்கும், இதன் மூலமாக மற்றவருக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயம் என்ன, இதே நமக்கு கிடைக்கக்கூடிய ஆதாயத்தின் அளவு கூடுதலா குறைவா என்றெல்லாம் கணக்கு போட்டு பார்க்கக்கூடிய காரணத்தால் மூடன் அமைதியற்று இருக்கிறான். ஆனால் அறிஞர்கள், ஞானிகள் என்பவர்கள் எதிர்காலத்தை பற்றியதான தொலைநோக்கு பார்வையை கொண்டிருக்கிறார்கள். உண்மையை பற்றி அவர்கள் புரிந்திருக்கிறார்கள். அது காரணமாக எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடும் போது அறிஞர்கள், ஞானிகளுக்கு சலனங்கள் ஏற்படுவது இல்லை. சலனங்கள் ஏற்படுவது என்றால் அந்த காரியத்தின் பலனை குறித்தான சிந்தனை இருக்கும் போது மனச்சஞ்சலம் ஏற்படுகிறது. பலனை பற்றி எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் செவ்வனே தன்னுடைய கடமைகளை செய்து செல்லக்கூடிய யோகிக்கு எந்த காலத்திலும் துன்பம் ஏற்படுவதில்லை. அவன் எப்போதுமே சாந்தனாக, அமைதியானவனாகவே இருக்கிறான்.
யோகசாதன பயிற்சியை தொடரக்கூடியவர்களுக்கு பகவான் கிருஷ்ணருடைய அறிவுரை பொருத்தமாக இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த காரியத்தின் பலனை பற்றி கவலைப்படாதீர்கள். அதை எனக்கு தானமாக கொடுத்து விடுங்கள். அதன் பலனை சரியாக உங்களுக்கு தரக்கூடிய காரியத்தை நான் செய்து கொள்கிறேன் என்று பகவான் கிருஷ்ணர் சொன்னார். கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே, பலன் வேறு எங்கும் செல்லாது, அது உனக்கு வந்தே தீரும் என்பது. இந்த புரிதலும் இந்த திடசிந்தனையும் ஒரு யோகிக்கு வாய்த்துவிட்டால் அவன் செய்யக்கூடிய காரியத்திலே வெற்றி கிடைக்குமா அல்லது தோல்வி கிடைக்குமா என்பது போன்றான மனக்குழப்பங்களோ அது காரணமாக ஏற்படக்கூடிய சஞ்சலங்களோ அவனுக்கு இருக்காது. உண்மையாக தன்னை அறிந்துவிட்ட ஒருவனுக்கு தனக்கு ஏற்பட போகிற பின் விளைவுகளை பற்றியதான அச்சமோ கவலையோ கிடையாது. அவன் நிம்மதியாக தன்னுடைய காரியத்தை செய்தபடியாக பயணிக்கிறான். ஞானிகள் இப்படிப்பட்ட மனநிலையிலே இருக்கிறார்கள். சாமானியர்கள் தான் துன்பத்தை சந்திக்கிறார்கள் என்பது கருத்தாகிறது. அப்பழக்கத்தையே மேற்கொண்ட மாந்தரும் உலகு அற்று நோயற்று தூய அறிவாய் அன்பு நிறைவாய் திகழும் தம்மை உணர்வதில்லை. தன்னை உணர படிக்க வேண்டும். தன்னை அறிதலே உண்மையான அறிவு என்று ஞானிகள் மகான்கள் சொன்னார்கள். யோக பழக்கத்தை மேற்கொள்ளக்கூடியவர்களும் சரி, யோகா பழக்கத்திற்கு இன்னமும் தயாராகாதவர்களும் சரி, இந்த இருவருக்கும் இந்த உலக பந்தம் என்பது ஒரு நோயாகவே இருக்கிறது. அன்பு என்கிற ஒன்றுதான் இந்த நோயிலே இருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய அருமருந்தாக மாறுகிறது. நிபந்தனையற்ற அன்பை சகல உயிர்களிடத்திலும் பயன்படுத்தி பழக வேண்டும். எல்லா உயிர்களும் இறைவனின் படைப்பு. எல்லா உயிர்களுக்குள்ளும் இறைவன் இருக்கிறான். அனைத்தும் ஆன்மாக்களே என்கிற புரிதலை ஒரு யோகி முதலாவதாக பெற்றிருக்க வேண்டும். இந்த அடிப்படை புரிதல் என்பது இல்லாமல் ஒருவன் கடினமாக யோக பயிற்சியை மேற்கொண்டாலும் கூட அதன் பலன் என்னவோ பூச்சியமாகத்தான் இருக்கும். தன்னை உணர வேண்டும். தன்னைப் போலவே சகல சீவர்களும் ஆன்மாக்கள் என்பதை புரிய வேண்டும். பராபரத்தின் படைப்பிலே சிறிய ஆத்மா பெரிய ஆத்மா என்று எதுவுமே இல்லை. அனைத்தும் ஆன்மாக்கள் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நெருப்பிலே பெரிய நெருப்பு சிறிய நெருப்பு என்று எதுவுமே இல்லை. நெருப்பு நெருப்புத்தான், பிரகாசம் பிரகாசம்தான், ஆன்மா ஆன்மாதான். இதை புரியாத நிலையிலே பல மணி நேரங்கள் கடினமாக தவம் இயற்றினாலும் கூட அதனால் யாதொரு பயனும் கிடைக்காது. மிகச் சொற்ப நேரத்திலே மாத்திரம் யோக பழக்கத்தை மேற்கொள்ளக்கூடியவராக இருந்தாலும் கூட அவர் தன்னை அறிந்திருந்து சகல ஆன்மாக்களும் தம்மை போன்ற ஆன்மாக்கள் தான் என்று அன்புணர்வை கொண்டிருந்தால் அப்போது அவனுக்கு எந்த விதமான மனச்சஞ்சலமோ குழப்பமோ ஏற்படாது என்பது அஷ்டவக்ரர் சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது.
மூடன் அப்பியாச வடிவாம் கன்மத்தால் விடுதலை பெறுவதில்லை. புண்ணியவானோ ஞானத்தினாலேயே விடுபட்டு விகாரம் அற்று நிலை நிற்பன். மூடன், புண்ணியவான், ஞானி, அஞ்ஞானி என்கிற கருத்துக்கள் எவ்வாறு வருகின்றன என்றால், உலகியல் சார்ந்த விடயங்களிலே ஈடுபட்டு தான் செய்யக்கூடிய காரியங்களுக்கான பலனை பற்றி மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருப்பவன் மூடன் என்றாகிறான். அவன் செய்யக்கூடிய அபியாசத்திலும் கூட தனக்கு என்ன கிடைக்கும் என்பதை பற்றி ஆராய்ந்து கொண்டிருக்கிறான். அவனுக்கு விடுதலை என்பது கிடைப்பதில்லை. ஆனால் ஞானத்தை சரியாக விளங்கிக் கொண்டு விட்ட புண்ணியவானுக்கு ஞானத்தினாலேயே விகாரமற்ற நிலை என்பது கிடைக்கிறது. மனோவிகாரம் என்பது அறுபட வேண்டும் என்றால் பலனை பற்றியதான சிந்தனையோடு ஒரு காரியத்தை செய்வதை தவிர்த்து விட வேண்டும். யோகசாதன பயிற்சியிலே ஈடுபடக்கூடியவர்களுக்கு இது அவசியம் இருந்தாக வேண்டிய ஒரு நடைமுறை நினைவாக இருக்கிறது. ஆரம்பத்திலே ஜனக மன்னன் தன்னுடைய அறிஞர் அவையிலே குதிரையின் ஒரு சேனத்திலே கால் வைத்து மறுசேனத்திலே கால் வைப்பதற்குள்ளாக ஞானம் கிட்டும், இலை பறித்து வாயில் இட்டு சுவை உணரும் முன்னே ஞானம் கிட்டும் என்றெல்லாம் சொல்லி இருக்கிறார்களே, அத்தனை சுலபமாக ஞானத்தை தரக்கூடிய விடயம் எது என்பதை பற்றி வினாவெடுக்கிறான். அந்த வினாவுக்கான விடையை அறிஞர் பெருமக்களால் சொல்ல முடியவில்லை என்கிற காரணத்தால் சினம் உறுகிறான். அறிஞர் பெருமக்களை சிறையிலே அடைக்கிறான். அதன் பிறகு நீண்ட நெடிய தேடுதலுக்கு பிறகு அஷ்டவக்கரருடைய சந்திப்பு கிடைக்கிறது. ஜனகன் ஆரம்பத்திலே கொண்டிருந்த மனநிலையை இன்னமும் அஷ்டவக்கரர் சுட்டிக்காட்ட தவறவில்லை. நீ உன்னுடைய காரியத்தையும் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலனை பற்றியும் மட்டுமே கவலைப்பட்டுக் கொண்டிருந்தால் உன்னுடைய பயணம் முழுமையடையாது, பூர்த்தியடையாது, உனக்கு விடுதலை என்பதும் கிடைக்காது. யோக பயிற்சியில் ஈடுபடக்கூடிய ஒருவன் தனக்கு அந்த யோக பயிற்சியின் மூலமாக கிடைக்கப் போகிறதை பற்றியாக சிந்தனை கொண்டிருந்தால் நிச்சயமாக அவனால் யோக பயணத்திலே நிம்மதியாக பயணிக்க முடியாது. எதை பற்றிய சிந்தனையும் இல்லாமல் யோக நிலையிலே நாம் என்னவாக ஆகப் போகிறோம் என்பதை பற்றியதான ஆராய்ச்சிகளை எல்லாம் கைவிட்டு உண்மையான மனத்தினோடு திடமாக திடசிந்தனையோடு அன்பு சீவகாரண்ய ஒழுக்கத்தை பேணியபடியாக தன்னுடைய யோக பயணத்திலே ஒரு அறிஞன் ஞானி என்பவன் ஈடுபடுகிறான். அவன் புண்ணியவான் என்றும் கருதப்படுகிறான். அவனுக்கு ஞானத்தின் காரணமாகவே இந்த உலக பந்தங்களின் மீதான பற்று என்பது விட்டுப் போகிறது. அது மட்டுமல்ல, தான் செய்யக்கூடிய யோக பயிற்சியின் விளைவாக தனக்கு கிடைக்கக்கூடிய பேறு அல்லது பேரின்மையை பற்றி தான சிந்தனையும் இல்லாத ஆகிறது. முத்தியை பற்றியும் கூட அவன் பெரிதாக கவலை கொள்வதில்லை. தன்னுடைய கடமையை சரியாக செய்கிறான். வருவது வரட்டும் என்கிற மனோநிலை அவனுக்கு வருகிறது. இது யோகிக்கு மட்டுமல்ல, உலக வாழ்விலே இருக்கக்கூடியவர்களுக்கும் கூட இந்த மனநிலை இருக்க வேண்டியது அவசியமாகிறது.
தான் செய்யக்கூடிய காரியத்திலே கிடைக்கக்கூடிய பலனை பற்றி மாத்திரம் சிந்தித்துக் கொண்டிருந்தால் செய்யக்கூடிய காரியத்தை செவ்வனே செய்ய முடியாது என்பதே அஷ்டவக்ரர் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. யோகி அல்லது ஞானி என்பவன் தனக்கு கிடைக்கப் போகிற வீடு பேற்றை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்காமல் தனக்கு தன்னுடைய குருமார்களால் அறிவிக்கப்பட்ட ஞான பயிற்சியை மாத்திரம் இடைவிடாது செய்தபடியாக இருக்க வேண்டும். அப்படி முறையாக சரியாக தன்னுடைய பயிற்சியை மாத்திரம் செய்து பயணிக்கக்கூடியவனுக்கு எந்த காரணத்தை கொண்டு மனதிலே சஞ்சலமோ வேறு எந்த விதமான குழப்பமோ ஏற்படாது. அது மட்டுமல்ல, அவன் நிச்சயம் வெற்றி காண்பான் என்பதே அஷ்டவக்ரர் ஜனகனுக்கு சொல்லக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது. அதுவாக விரும்புவதால் மூடன் அப்பரம்பொருளை அடைவதில்லை. தீரனோ விரும்பாமலேயே பரம்பொருளே தானாய் இருக்கிறான். நான் அதுவாக வேண்டும், நான் மோட்சத்தை அடைய வேண்டும், நான் முத்தியை அடைய வேண்டும் என்கிற எண்ணத்தை சுமந்தபடியாக அலைவதால் மூடனுக்கு அந்த பரம்பொருளுடைய காட்சி கிடைப்பதில்லை. பரம்பொருளை பற்றியதான முழுமையான அறிவும் கூட அவனுக்கு ஏற்படுவதில்லை. காரணம், அவன் செய்யக்கூடிய காரியங்களிலே எல்லாம் பலனை பற்றியும் அதன் காரணமாக அதற்கு கிடைக்கக்கூடிய வெகுமதியை பற்றியுமே சிந்தித்தபடியாக இருக்கிறான். அவன் முழுமையாக தன்னுடைய பயிற்சியிலே ஈடுபடுவதில்லை. எனவே இதிலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு விதையை ஒருவன் மண்ணிலே செடியாக்குவதற்காக மரமாக்குவதற்காக நடுகிறான் என்று வைத்துக் கொள்வோம். தினசரியும் அந்த விதையை தோண்டி பார்த்து வேர் வந்திருக்கிறதா இலை வந்திருக்கிறதா என்று பார்த்து கொண்டிருந்தால் அந்த விதை முளைக்காமல் போய்விடும். மண்ணிலே விதையை போட்டு அதற்கு முறையாக தண்ணீர் தெளித்து அதை சரியாக பராமரித்து காத்து வரும்போது நிச்சயமாக அந்த விதை செடியாக மரமாக பூத்து காய்த்து கனிந்து பலன் தரக்கூடிய ஒன்றாக மாறிவிடும். அதன்றியும் அந்த விதையை போட்ட பிறகு விரல் விட்டு எண்ணிக்கொண்டு இத்தனை கிளை வந்திருக்கிறது, இத்தனை இலை வந்திருக்கிறது, இத்தனை காய் வரும் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருந்தால் ஒருவேளை அந்த மரம் பூப்பதற்கும் காய்ப்பதற்கும் சிறிது காலதாமதம் ஏற்பட்டு விட்டாலும் மூடன் உடனே அந்த மரத்தை வெட்டி வீழ்த்தி விடுகிறான். அந்த மரத்தின் மீது அவனுக்கு வெறுப்பு வந்து விடுகிறது. தன் கடமையை சரியாக செய்துவிட்டு, இது இறைவனின் படைப்பு, இது ஒரு உயிர், இந்த மரம் எப்படி வளர வேண்டும் எப்படி வாழ வேண்டும் என்பதை பராபரம் கவனித்துக் கொள்ளும். நம்முடைய கடமை அந்த மரத்திற்கு தண்ணீர் விடுவது, அதை முறையாக பாதுகாப்பது என்பதை மட்டும் ஒருவன் சரியாக புரிந்திருக்க வேண்டும். அப்போது கால ஓட்டத்திலே அந்த மரம் நிச்சயமாக பலனை கொடுக்கத்தான் செய்யும். உண்மையான சரியான பயணத்திலே இருக்கக்கூடிய ஒருவன் தீரன் வீரன் என்றாகிறான். முறையாக தனக்கு குருமார்களால் சொல்லிக் கொடுக்கப்பட்ட யோக பயிற்சியை மாத்திரம் செய்தபடியாக பயணிக்கக்கூடிய ஒருவன் விரும்பாவிட்டாலும் கூட அவனுக்கு பராபரம் காட்சி கொடுத்துவிடும். மூடன் தனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்டபடியாக கடுந்தவம் இயற்றினாலும் கூட அவனுக்கு பராபரத்தின் காட்சி என்னவோ கிடைக்கப் போவதில்லை. சரியாக புரிதலோடு இருக்கக்கூடிய ஒரு ஞானி அவன் எதையும் எதிர்பார்க்காமல் இருந்தாலும் கூட அவனுக்கு தேவையானது அவனுக்கு கிடைத்துக் கொண்டே இருக்கும்.
இதை எளிமையான ராமகிருஷ்ண பரமஹம்சரின் உபதேசத்தின் வாயிலாக ஒப்பிட்டு பார்க்கலாம். அன்னை காளி மாதாவிடம் உன்னை நீ முழுமையாக ஒப்படைத்துக் கொள். அந்த நிலையிலே நீயே எந்த காரியத்தையும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. அன்னை காளி மாதா உனக்காக எல்லாவற்றையும் செய்து கொடுப்பாள் என்று சொல்லியிருந்தார்கள். சரணாகதி தத்துவத்தை மனத்திலே கொண்டு வர வேண்டும். பராபரத்திடம் தன்னை சரணாகதியாக செய்து கொண்டு குருமார்கள் சொல்லிக் கொடுத்த பயிற்சிகளை எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்து பயணிக்க வேண்டும். அப்படி பயணிக்கும் போது உங்கள் பயணத்திலே சோர்வோ அயர்வோ துக்கமோ சஞ்சலமோ ஏற்படாது. வெற்றி நூறு விழுக்காடு உங்களுக்கு கிடைத்தே தீரும் என்பதையே இந்த பாடல் வரிகள் மூலமாக அஷ்டவக்ர ஜனகருக்கு சொல்லியதாக நாம் பார்க்கிறோம். ஜனகருக்கு மட்டுமல்ல, நமக்கும் இந்த அரிய பெரிய கருத்துரை பொருந்தும் என்பதை சொல்லி மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.